அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். செல்வம் பெருக தமிழ் புத்தாண்டு கனி காணுதல் முறை என்னவென்று பார்க்கலாம். தமிழ் மாதங்களில் சித்திரை 1 தமிழ் வருடப்பிறப்பாக கருதப்படுகிறது. அந்த வகையில் இந்த சித்திரை 1ஆம் தேதி 14/4/24 குரோதி தமிழ் வருடம் துவங்குகிறது. தமிழ் வருடப்பிறப்பின் முதல் நாளில் கனி காணுதல் எனும் முறை நம்முடைய பழக்கத்தில் உள்ளது. இந்த வருடம் கனி காணுதல் இந்த 3 பொருட்கள் கட்டாயமாக வைக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அது என்னவென்று நாம் பார்க்கலாம். செல்வம் பெருக குரோதி தமிழ் வருடப்பிறப்பில் செய்ய வேண்டியது. இந்த குரோதி தமிழ் வருடப்பிறப்பு மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த வருடப்பிறப்பின் போது சூரிய பகவான் குரு பகவானுடன் சேர்ந்து ஒரே ராசியில் பயணம் செய்ய போகிறார். இது 12 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போதுதான் நிகழ்வதாக சொல்லப்படுகிறது. இது அனைத்து ராசிகளுக்கும் யோகத்தை தருவதாக அமைகிறது. அது மட்டுமின்றி இந்த தமிழ் வருட பிறப்பானது முருகருக்கு மிகவும் உகந்த சஷ்டி திதியில் பிறக்கிறது. இது மேலும் பல விசேஷ பலன்களை தரக்கூடியதாக அமைந்து உள்ளது. இத்தனை சிறப்பு அம்சங்கள் பொருந்திய இந்த சஷ்டி திதியில் நாம் இந்த முறையில் கனி காணுதல் முறை கடைபிடித்தால் இந்த ஆண்டு முழுவதும் செல்வ செழிப்புடன் வாழலாம் என்று சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு சித்திரை முதல் நாள் கனி காணுதல் என்னும் முறை வழக்கத்தில் உள்ளது. அதற்கு முதல் நாளே, அதாவது சனிக்கிழமை அன்றே நம் வீடு பூஜை அறை படங்கள் அனைத்தையும் சுத்தம் செய்து பிறகு இரவு உறங்குவதற்கு முன்பாக ஒரு தாம்பாளத்தில் முக்கனிகளான மா, பழா, வாழை தவிர வேறு என்ன பழங்கள் உங்களுக்கு கிடைத்தாலும் அதையும் வாங்கி வைத்து கொள்ளலாம். இத்துடன் மஞ்சள், குங்குமம் போன்ற மங்கள பொருட்கள் வைக்க வேண்டும். மேலும் வாசனை மிக்க மலர்கள், இனிப்பு வகைகள் வைக்க வேண்டும். வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் அதில் தங்கம், வெள்ளி நாணயங்களை, பணக்கட்டுகளை வைப்பார்கள். முடியாதவர்கள் ரூபாய் நோட்டு அல்லது தாங்கள் அணிந்திருக்கும் சிறிய தங்க நகை போன்றவற்றை கூட தாம்பாளத்தில் வைத்து விட்டு அதை ஒரு கண்ணாடியின் முன்னால் வைக்க வேண்டும். நம் தட்டில் வைத்திருக்கும் பொருட்கள் அனைத்தும் அந்த கண்ணாடியில் தெரிய வேண்டும். அதை போல வைத்து கொள்ளுங்கள். மறுநாள் சித்திரை 1ஆம் தேதி காலையில் கண் விழித்தவுடன் முதலில் இந்த பொருட்களை எல்லாம் பார்க்க வேண்டும். இதுதான் கனி காணுதல். இதை பூஜை அறை, வரவேற்பறை என எங்கு வேண்டுமானாலும் வைக்கலாம். அப்படி வைக்கக்கூடிய இந்த கனி காணுதலில் 3 பொருட்களை கட்டாயமாக வைக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது.
அதில் முதலாவதாக கல்லு உப்பு. இது மகாலட்சுமி தாயாரின் அம்சமாகவே கருதப்படுகிறது. அடுத்து எண்ணெய், தயிர், நெய், பன்னீர் போன்ற ஏதாவது ஒன்றை வைக்க வேண்டும். இத்துடன் நவதானியங்கள் வைக்க வேண்டும். நவதானியங்கள் கிடைக்கவில்லை என்றால் ஞாயிற்றுக்கிழமையில் இந்த வருடப்பிறப்பு பிறப்பதால் சூரிய பகவானுக்கு உகந்த நாளாக இருக்கும் பட்சத்தில் கோதுமை தானியத்தை மட்டுமாவது வாங்கி வைக்கலாம். இது கனி காணும் வழக்கத்தை பின்பற்றுபவர்கள் இந்த முறையில் இதை செய்யலாம். ஒருவேளை எங்களுக்கு இந்த பழக்கம் கிடையாது என்பவர்கள் வருடப்பிறப்பன்று பூஜை அறையில் தீபமேற்றி வைத்து விட்டு மேற்சொன்ன மூன்று பொருட்களான உப்பு, பாலினால் செய்த பொருள், நவதானியம் அல்லது கோதுமை இவைகளை பூஜை அறையில் வைத்து இந்த ஆண்டு முழுவதும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த முறை உங்களுடைய வாழ்க்கை வளமானதாக மாற்றுவதோடு செல்வ செழிப்பாக வாழ்வதற்கான வழி ஏற்படுத்தி கொடுக்கும். தமிழ் வருடப்பிறப்பு அன்று காலையில் நம் கண் விழித்ததும் பார்க்கக்கூடிய முதல் பொருள்களே இத்தனை மங்களகரங்கள் நிறைந்ததாக இருக்கும் பொழுது அந்த வருடம் முழுவதும் அப்படியே அமையும் என்பது தான் ஐதீகம். இந்த வழிபாடு முறையில் நம்பிக்கை இருப்பின் இந்த முறையில் செய்து செல்வ செழிப்புடன் வாடும் வழி தேடிக் கொள்ளுங்கள் என்று இத்துடன் பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.